ஓம் மத்ஸ்யகூர்ம வராக நிருசிம்ம வாமன பரசுராம ரகுராம பலராம கிருஷ்ண கல்கியாவதார மூர்த்தையே நமோ நமஹ. எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த லோகத்திலே எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும். நீங்கள் எல்லோருமே க்ஷேமமாக இருக்கணும். இந்த உபன்யாசத்தை பார்த்துட்டு இருக்குவாலும் உபன்யாசத்தை கேட்டுன்னு இருக்குவாலும் இந்த உபன்யாசம் பார்க்க உபன்யாசத்தை கேட்க கொடுப்பினை இருக்கிற எல்லோருக்குமே நமஸ்காரம். எல்லோருமே க்ஷேமமாக இருக்கணும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே சீக்கிரமாக நல்லபடியாக நடக்க போகிறது. ரொம்ப சீக்கிரம் நடக்க போகிறது. நீங்கள் என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்களோ எல்லாமே சீக்கிரமாக நடக்கும். கவலைப்பட வேண்டாம். பையன் பொண்ணுக்கு இன்னும் வேலை கிடைக்கல, கல்யாணம் ஆகலை, குழந்தை பாக்கியம் இன்னும் வரலை அப்படின்ற ஒரு மனக்கவலைகள் எல்லாத்தையும் சரியாயிடும். எல்லாமே சரியாயிடும். எல்லாமே சீக்கிரம் நடந்துடும் உங்கள் அத்தனை பேருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மகா உத்தமமான விஷயத்தை தான் பீஷ்மாச்சாரியார் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே சொல்லியிருக்கார். அப்படி ஒரு மகத்தான ஒரு விஷ்ணு ச சகஸ்ரநாமத்தை பாராயணம் பண்ணிட்டு வர்றது அவ்வளோ ஒரு விசேஷம். இந்த விஷ்ணு சகஸ்ரநாமம் இருக்கே, ஆரம்பத்தில் ஆரம்பிக்கிற ஸ்லோகத்திலேருந்து அது பூர்த்தியாகிற வரையும் இருக்கிற ஸ்லோகம் முழுக்க சொல்கிறதுக்கு உங்களுக்கு அவகாசம் இல்லைனாலும் அதை நான் எப்படி சுவாமி சொல்கிறது, எனக்கு கார்த்தால ஆஃபீஸுக்கு கிளம்புறதுக்கே நேரம் சரியாக இருக்குது, சீக்கிரம் ஸ்நானம் பண்ணிட்டு குளிச்சுட்டு கிளம்பிட்டு தீர்த்தம் ஆடிட்டு ஓட வேண்டியிருக்கு டியூட்டிக்கு, காலேஜுக்கும் ஸ்கூலுக்கும் எல்லாம் பறந்து ஓட வேண்டியிருக்கு, நேரம் இல்லையே, கவலையே படாதீங்கோ. அதுக்குத்தான் அதில் வந்து ஒரு பரமேஸ்வரர் ஈஸ்வரோவாச்ச ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமவராணனே அப்படின்னு பீஷ்மாச்சாரியார் அருளிருக்கார். ராம அப்படின்ற அக்ஷரம் இருக்கே, அதுக்கு வேல்யூ வந்து பத்துன்னு அர்த்தம்.
ராம ராம ராம, அதாவது பத்து இன்ட்டு பத்து இன்ட்டு பத்து, பத்த பத்தால பெருக்கி அந்த வரத்தொகை நூறு, அதை ஒரு பத்தால பெருக்குனா உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளோன்னா ஆயிரம். இந்த ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாமவராணனே, இந்த ஸ்லோகத்தை மட்டும் மூணு தடவை சொல்லுங்க போகிறோம். அப்படியும் இந்த மூணு தடவை சொல்றது கூட எனக்கு அவகாசம் இல்லை சுவாமி அப்படின்னா கவலையப்படாதீர்கள். ராம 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 போகிறோம், வேற எதுவுமே வேண்டாம். இந்த ராம ராம ராமன்றத சொன்னாலே அவ்வளோ ஒரு மகாத்மியம் அதில் இருக்கு. பகவானோடைய அவதாரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது மத்ஸ்யாவதாரம், கூர்மாவதாரம், வராகாவதாரம், நரசிம்மாவதாரம், பரசுராமாவதாரம், ரகுராமாவதாரம், பலராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம், கல்கியாவதாரம் இப்படின்னு இருக்கு. இப்போ க்ஷணம் நடந்துன்னு இருக்கிறது கலியுகம். கிருத்தயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம் முடிஞ்சு இப்போ கலியுகம் நடந்துன்னு இருக்கு. இந்த கலியுகம் முடியறதுக்கு நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் கழிச்சு தான் முடிய போகிறது. ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்கிறா, ஒரு குறிப்பிட்ட வருஷம் வந்த உடனே வருஷம் முடிஞ்சிடுத்து, சீக்கிரம் முடிய போகுது, களி முடிய போகுது, களி முடிய போகிறது அப்படின்றா. அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். களியெல்லாம் அதுக்கு களி புருஷன் எப்போ வருவாரோ அந்த நேரத்தில் வருவார். நம்ம நம்மளுடைய டியூட்டியை செஞ்சுட்டு இருக்கலாம். நம்மளுடைய டியூட்டியை நம்ம செஞ்சுட்டு இருக்கணும். அதுதான் பகவத்கீதையில் கிருஷ்ணர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உன்னுடைய வேலையை நீ செய், பலனை நான் கொடுக்குறேன், அதை எதிர்பார்க்காத. எனக்கு வந்து அது வேணும் இது வேணும்னு கோயிலில் கேட்கறது அவன் நம்ம மனசு பிரியத்துக்காக ஒரு சந்தோஷத்துக்காக நம்ம கேட்குறோம். உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்றது பகவானுக்கு தெரியும், அவர் கொடுத்துருவார். எல்லாருக்கும் என்னென்ன வேணும் என்னன்றதை கொடுத்துருவார். இப்போ இந்த கலியுகம் முடிஞ்ச உடனே திருப்பியும் கிருதயுகம் ஆரம்பிக்கும். கிருதயுகம் ஆரம்பிக்கும் போது இப்போ கல்கி அவதாரம் எடுத்து முடிச்ச பெருமாள் திருப்பியும் என்ன அவதாரம் எடுக்கிறார்? மத்ஸ்யாவதாரம் எடுப்பார். மத்ஸ்யாவதாரம் எடுத்து கூர்மாவதாரம் எடுத்து அப்படியே ஒவ்வொரு அவதாரமா வந்து திருப்பியும் கல்கி அவதாரம். கல்கி அவதாரம் அத்தனை யுகங்கள் முடிஞ்சு நாலு யுகம், நாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் வருஷம் கலியுகத்துல எல்லாம் முடிஞ்சு திருப்பியும் கிருதயுகம் ஆரம்பிக்கிறது, மத்ஸ்ய அவதாரம் எடுப்பார். இப்படியே தான் வந்துட்டு இருக்கு. அதனாலே மத்ஸ்யாவதார மூர்த்தி எப்போ அவதாரம் பண்ணார், இந்த வராக அவதாரம் மூர்த்தி எப்போ அவதாரம் பண்ணார், ஒவ்வொரு அவதாரம் எப்போ அவதாரம் பண்ணா அப்படின்றது நம்ம சனாதன தர்மத்தில் இருக்கிற வருஷங்கள் அப்படின்றது பார்த்தா எவ்வளோ வருஷங்கள்னு சொல்லிட்டேன். அவ்வளோ ஒரு உத்தமமான ஒரு சனாதன தர்மம் இந்த மதம். அப்படி ஒரு அற்புதமான ஒரு இருக்கிற இடத்துல நாம் சொல்ல வேண்டியது எப்படி சொல்லணும் அப்படின்னா, இங்கே விஷ்ணு சகஸ்ரநாமத்திலே ஒரு பாக்கியம் வரும். பிரம்மோவாச்ச நமோஸ்துவனந்தாய சகஸ்ரமூர்த்தயே சகஸ்ரபாதாட்சி சிரோருபாகவே சகஸ்ரகோடி யுகதாரினே நமகன்னு வரும். சகஸ்ரகோடி, ஆயிரம் கோடி யுகம், அப்பெல்லாம் தாண்டி தான் இந்த பெருமாளோடைய அவதாரம் நடந்துட்டுருக்கு. ஒவ்வொரு அவதாரமும் நடக்கிறது இவ்வளோ ஒரு விசேஷங்கள் இருக்கு. அதில் வந்து ஒரு இந்த அவதாரத்தை சுருக்கிண்டு இவர் வந்து இந்த வருஷத்தில் அவதாரம் பண்ணார், இந்த வருஷத்தில் அவதாரம் பண்ணாருன்னு நாம் பேசின்னு இருக்க வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டேன்னா, பகவானை அவருடைய திருமுடி சேவையிலேருந்து திருவடி சேவை வரையும் சேவிக்கணும், அவ்வளோதான். பெருமாள் சந்நிதிக்கு போகும்போது எல்லாரும் பார்த்தீங்கன்னா கிட்டக்க போனோடனே கண்ணை மூடின்றுவா. நீங்கள் இப்போது திருமலை திருப்பதிக்கு போகிறேன், மாலை அங்கே போய் திருமலைக்கு மேலே போய் சேவிக்கும் போது ஜருகண்டின்னு ஒரே நிமிஷம் தள்ளிட போகிறான். அந்த நேரத்தில் போய் கண்ணை மூடுவாளோ யாராவது? நீங்கள் ஒரு லெவல் வரும்போதே பெருமாளுடைய திருமுடிய வைர கிரீட சேவையை அப்படியே சேவிச்சுண்டு வரேள், அப்படியே சேவிச்சுண்டு வரேள். வைரமுடி சேவை அப்படியே மனசில் இப்போ நீங்கள் கண்ணை மூடின்றுங்கோ. இங்கே உபன்யாசம் சொல்லும்போது பெருமாளை உங்களுக்கு நேருக்கு நேராகவே காட்டுறேன்னு உங்களுக்கு இப்போ அப்படியே கண்ணை மூடிண்டு ஒரு க்ஷணம் இருங்கோ, பெருமாள் எப்படி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிகிறாரு பாருங்கோ. இப்போ நீங்கள் திருமலையிலே வெங்கடாஜலபதி தேவஸ்தானத்துக்கு வந்தாச்சு. பிரதான நுழைவாயில் வழியாக உள்ள நுழைஞ்சு வந்தாச்சு. அங்கே வந்து அந்த கியூவில் அப்படியே வந்துட்டேன்.
பெருமாளை சேவிக்கிற இடம் கொஞ்சம் தூரத்தில் பார்த்துட்டேள், பெருமாளை பார்த்துட்டேள், பெருமாளோடைய திருமுடி சேவையை தரிசனம் பண்றேன். அப்படியே ஆஹா அலங்கார ரூபம், திவ்யஸ்வரூபம், நாராயணா கோவிந்தா கோவிந்தான்னு சொல்லி அப்படியே கண்குளிர காட்சி தருவார். அப்படி நாம சேவிச்சுட்டு இருக்கோம். அப்படி சேவிச்சுட்டே வரோம். திருமுடி சேவை, அப்படியே திருமுக மண்டலம், சுவாமியோடைய கர்ணம், சுவாமியோடைய நேத்திரம், சுவாமியோடைய நாசி, சுவாமியோடைய பவளவாய்க்கான் பவளவாய் அதை பார்க்குறோம். அதுக்கப்புறமா அப்படியே கண்டம், கழுத்து பிரதேசம், அதுக்கப்புறமா ரெண்டு புஜங்கள், ரெண்டு புஜங்கள்லையும் சங்கு சக்கரம், அதை சேவிக்கிறோம். அதுக்கப்புறமா அப்படியே ஹிருதய பிரதேசம், ஹிருதயத்திலே ஸ்ரீ வட்சஸ்தலம், அங்கே மகாலட்சுமி தாயார் அமர்ந்திருக்கார், அதையும் நம்ம சேவிச்சுக்கிறோம். அப்படியே நேராக வரும்போது நாபி, சுவாமியோடைய தொப்புள், அங்கே வயிறு பிரதேசம் தொப்புள், அதை அப்படியே சேவிக்கிறோம். அதுக்கப்புறமா சுவாமி இடுப்புல சொருகின்றிருக்கிற கட்கம் கத்தி, அதை சொருகின்றிருக்கோம். அதை பார்க்குறோம், அப்படியே திவ்ய தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம். அலங்கார ரூபத்திலே புஷ்பமாலை சாத்திண்டு அப்படியே திவ்யஸ்வரூபமாக ஸ்ரீ வெங்கடாஜலபதி உங்க தரிசனம் கொடுத்துட்டு இருக்கார். அதுக்கப்புறமா அப்படியே சுவாமியோடைய தொடை பிரதேசம், சுவாமியோடைய கால்கள் பிரதேசம், அதெல்லாம் அப்படியே பார்த்துட்டே வரோம். நம்ம கால்கள் அவயமெல்லாம் பார்த்துட்டு அப்படியே வந்து பாதம், திருப்பாதங்கள், அந்த திருப்பாதங்கள்லே கவச்சம் சாத்திருக்கு. அந்த கவச்சம் சாத்திருக்கிற இடத்தை நாம் கண்கொள்ளாம அப்படியே சேவிச்சுட்டு இருக்கோம். நல்ல திவ்யஸ்வரூபமா சேவிச்சுண்டு அப்படியே வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அப்படின்னு நம்ம இப்போ சேவிச்சுண்டு சொல்றோம். அந்த நேரத்தில் உங்களை ஜருகண்டின்னு சொல்றான். இப்போ ஜருகண்டின்னு சொல்லிட்டு வெளியே வந்த உடனே அங்கே பிரதட்சிணம் பண்ற இடம் இருக்கு இல்லையா, அப்படியே ஒரு இடத்துக்கு வரும்போது அந்த இடத்துல நீங்க கண்ணை மூடின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனைகள் அந்த சுவாமியை கண்ணை மூடின்னு அந்த இடத்துல பிரார்த்தனை பண்றதுக்கு பதிலாக இப்படி நம்ம கண்ணை மூடிண்டு அந்த இடத்துல நின்று பிரார்த்தனை பண்ணும்போது உங்களுக்கு எல்லா வேண்டுதல்களும் சீக்கிரமாகவே நடக்கும். இது திருமலை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உங்களை இப்போ எந்த விதமான செலவும் இல்லாமல் முந்நூறு ரூபாய் டிக்கெட்டுக்கு நாலு மணி நேரம் காத்துட்டு இருக்க வேண்டிய வேலை இல்லாமல் பெருமாள் சேவையை உங்களுக்கு கண்கொள்ளாம தரிசனத்தை உங்களுக்கு இப்போ கொடுத்துருக்கோம். இதே மாதிரி ஸ்ரீரங்கம் நூற்றி எட்டு திவ்ய தேசத்திலே இந்த முதல் திவ்ய தேசம் ஸ்ரீரங்கம். அந்த ஸ்ரீரங்கத்துக்கு நாம் போகணும்னு நினச்சிட்டேன். அப்படியே ஸ்ரீரங்கத்துக்கு போகிறோம். அங்கே துவாரபாலகர் எப்போவுமே நம்ம துவாரபாலகரை தரிசனம் பண்ணி துவாரபாலகர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் பெருமாளை சேவிக்கணும். எந்த பெருமாள் கோவிலுக்கு போனாலும் அங்கே துவாரபாலகால பெர்மிஷன் வாங்கணும். எப்படி வந்து ஒரு உத்தியோகத்திலே ஒரு உத்தியோக ஸ்தாபனத்துக்கு நம்ம போகிறோம், கவர்மெண்ட் ஆஃபீஸுக்கு நம்ம போகிறோம், அப்போ வந்து அங்கே ஒரு பியூனை கண்டுண்டு போனோம். பியூனை கண்டுண்டு போனோம் அப்படின்னா வேறு விஷயமா இல்லை. அந்த பியூன்கிட்டே உங்களுடைய விசிட்டிங் கார்டை கொடுத்து நாம் அந்த இன்னார பார்க்க வந்திருக்கோம், இந்த விசிட்டிங் கார்டை நாங்கள் தேவரீர் அவருக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அங்கே சேர்க்கிறீர்கள் இல்லையா? அதே மாதிரி இங்கே வந்து நீங்கள் இந்த துவாரபாலகாரை சேவிக்கிறீர்கள். துவாரபாலகா கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு பெருமாளை சேவிக்கிறீர்கள். அப்படியே வந்து துவாரபாலகா கிட்ட பெருமா பிரார்த்தனை பண்ணிட்டு எங்களுக்கு திவ்ய மூர்த்தியோடைய திருக்கடாட்சம் எங்களுக்கு காட்டி கொடுக்கணும், அருளணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் அங்கே போய் ஸ்ரீரங்க பெருமாளை தரிசனம் பண்ண போறேன். உள்ள நுழைஞ்ச உடனே அங்கே சயனத்திலே அப்படியே ரங்கநாத பெருமாள் அப்படியே சயனிச்சுட்டு இருக்கார். அவருடைய அவருக்கு மேலே ஆதிசேஷமூர்த்தி அப்படியே பெருமாளை எல்லாம் திருமுடியிலேந்து திருப்பாதங்கள் வரையும் நம்ம அப்படியே சேவிச்சுட்டு வரோம். எவ்வளோ ஒரு கண்கொள்ளா காட்சி. ஸ்ரீரங்கத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. இதை மாதிரி ஒவ்வொரு நூற்றி எட்டு திவ்ய தேசத்துக்கும் நாம் இருந்த இடத்துல ஒரு வேளைக்கு ஒரு திவ்ய தேசமாக நம்ம போய் வந்து சேவிச்சுட்டு வரலாம். இதுக்குன்னு சொல்லி ரயில் டிக்கெட், பஸ் டிக்கெட் எல்லாத்தையும் போய் செலவு பண்ணிட்டு போய் நேரம் எல்லாம் ஆறுது இல்லையா? இருந்த இடத்துல சேவிக்கலாம். பெருமாளே நீங்கள் ரயிலில் போய், விமானத்தில் போய், ஹெலிகாப்டரில் போய், எதில் வேணுமானாலும் போய் சேவிக்கலாம். அவ அவளுடைய நேரத்தை பொறுத்து இருக்கு, அவ அவளுடைய வசதியை பொறுத்து இருக்கு. அது மாதிரி பெருமாள் சந்நிதிக்கு போகும்போது தாயாரோட பாசுரங்கள், தாயாரோடைய ஸ்லோகங்கள், பிராட்டியாரோடைய ஸ்லோகங்களை தான் நம்ம சொல்லணும். அங்கே பெருமாள் கோவிலுக்கு போய் பிருந்தாவன்ய கஷேத்திரம் பார்த்தசாரதி கோவிலுக்கு போறேன்னு வச்சுக்கோங்க.
அங்கே பார்த்தசாரதி பெருமாள் அவரை சேவிக்க போகும்போது அங்கே லக்ஷ்மீம் க்ஷீரசமுத்ரராஜதனயாம் ஸ்ரீரங்கதாமேஸ்வரீம் தாசீபூத சமஸ்த தேவவனித லோகைக தீபாங்குராம் ஸ்ரீமன்மந்தகடாட்சலப்த விபவ பிரம்மேந்திர கங்காதராம் துவாம் திரைலோக்ய குடும்பினீம் சரசிஜாம் வந்தே முகுந்த பிரியாம் அப்படின்னு மகாலட்சுமி தாயாரோடைய ஸ்லோகத்தை நம்ம அவர்கிட்ட சொல்லணும். மகாலட்சுமி தாயார் சந்நிதிக்கு, வேதவல்லி தாயார் சம சந்நிதிக்கு போறேன். பிருந்தாவன்ய கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய திருவல்லிக்கேணி அந்த இடத்துல பார்த்தசாரதி கோயிலே அங்கே வேதவல்லி தாயாரை சேவிக்க போகும்போது தாயார் எந்தெந்த கஷேத்திரத்திலே தாயாரை சேவிக்கும் போது பெருமாளோடைய ஸ்லோகங்களே சொல்லலாம். வனமாளிகதி சார்ங்கி சங்கி சக்ரி சனந்தகி ஸ்ரீமன் நாராயணோ விஷ்ணு வாசுதேவோ விரக்ஷதோ சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேசம் விஸ்வாதாரம் ககனசதுசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீம் காந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். இப்படி தாயார்கிட்டே சந்நிதியிலே சேவிக்கும் போது பெருமாளோடைய பாசுரங்கள், பெருமாளோடைய ஸ்லோகங்கள் இதெல்லாம் சொல்லும்போது பிராட்டிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குமா. அவ வந்து நீங்க ஒன்று கேட்டா நூறா கொடுப்பா, நூறு கேட்டா லட்சம் கொடுப்பா உங்களுக்கு. அத மாதிரி அருள் கடாட்சம் கொடுக்கக்கூடியவள், ரெக்கமெண்டேஷன் கொடுக்கக்கூடியவள் பிராட்டி. அதனாலே இந்த இந்த மாதிரி அங்கே போய் சில பேர் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் இடத்துக்கு அங்கேயே வந்து அங்கம் ஹரே புலகபூஷணமாஸ்ரயந்தி பிருங்காங்கனேவ முகுலாபரணம் தமாலம் அப்படின்னு சொல்லி இந்த கனகதாரா ஸ்லோகத்தை அந்த மகாலட்சுமி தாயார் சந்நிதியிலே அங்கே அதை சொல்லுவா. அதை சொல்லக்கூடாதா, தப்பா, அபச்சாரமா அப்படின்ற கேள்விக்கு அடியே அங்கே வரல. சொல்லலாம், ஆனால் இதை சொல்றதை விட பெருமாளோடைய ஸ்லோகம் சொன்னா சிறப்பு, மகத்துவமா இருக்கும் அப்படின்னு அடியேன் இந்த நேரத்திலே சாதிச்சுண்டு இந்த பக்தகோடிகளுக்கெல்லாம் இந்த விஷயத்தையும் சொல்லி எல்லோரும் லோகத்திலே எல்லோரும் க்ஷேமமாக இருக்கணும், வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிண்டு பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் அப்படின்னு சொல்லிண்டு இந்த பெருமாளோடைய திவ்ய திருக்காப்பு இந்த அத்தனையும் நீங்கள் சேவிச்சுண்டு நிறையபடியான பலனை பெருமாளுடைய திருக்கடாட்சத்தையும் பிராட்டியாரோடைய திருக்கடாட்சத்தையும் தேவரீர் எல்லோரும் பெற்று உய்யுமாறு பிரார்த்தனை பண்ணிக்கொள்வோம். ஓம் நமோ நாராயணாய.